எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தன ஆகர்ஷணம் அதிகம் நிரம்பிய இந்த செடியை வீட்டு வாசப்படியில் இந்த இடத்தில் வைத்து இதையும் சேர்த்து வளருங்கள், கடனே வராது, ஜென்மத்துக்கும் வறுமை இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். ஒரு சில வீடுங்களில் வாசலில் தான் இடம் விட்டுருப்பாங்க செடி வளர்கிறதுக்காக. நம்ம வீட்டு கேட்டுக்கு உள்ளார கொஞ்சம் இடம் விட்டு அந்த இடத்துல செடியை வளர்க்கணும் அப்படின்னு வளர்ப்பாங்க. நிறைய பேர் நிறைய செடிகளை வளர்ப்பாங்க. அதில் ஒரு சில வகைகள் குரோட்டன்ஸ் வளர்ப்பாங்க, ஒரு சிலர் துளசி வளர்ப்பாங்க. அந்த இடத்துல ரொம்ப பிரசித்தமாக அந்த பூச்செடிகள் இருக்கு இல்லைங்களா, ஒரு பூவாவது நம்ம வீட்டு ஜாடியிலேருந்து பூத்த, நம்ம வீட்டு இடத்துலேருந்து பூத்த பூவாக இருந்தால் அதை சாமிக்கு நம்ம சூடும் பொழுது வைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷப்படும் நம்ம மனசு. அந்த பூவு அவ்வளோ நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை கிடைக்கும். அந்த ரோஸ்லாம் தான் கொத்து கொத்தாக பூ பூக்கிற மாதிரிலாம் இப்போ ரோஸ் வந்து போச்சு. ஒரு செடி வாங்கி நம்ம வளர்த்தா கூட அதிலேருந்து ஒரு பூ எடுத்து பூஜைக்கு வச்சோம்னாலே நம்மளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? அதே மாதிரி மருதாணி செடி என்பது நம்ம வீட்டில் வைக்கிறது சகல ஐஸ்வர்யத்தையும் உண்டு பண்ணும் மருதாணி செடி. இது நிறைய பேருக்கு டவுட்டு, மருதாணி செடி வீட்டில் வைக்கலாமா, மருதாணி செடி வச்சவங்க வீடு உருப்படாமல் போகுதே, இல்லாமல் போகுது, கடன் கஷ்டம் வருதே, அவங்களுக்கு பணத்துக்கு கஷ்டம் வருதேன்னு நினச்சிங்கன்னா அந்த மருதாணி செடியை எந்த நேரத்துக்கு எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாமல் பயன்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. எப்பவுமே அது ஒரு மங்களகரமான ஒரு பொருள். அதை வெள்ளிக்கிழமதும் பறித்து கொடுக்கறது, செவ்வாய்க்கிழமதும் பறித்து கொடுக்கறது, அந்த மாதிரி செய்யாமல் அடுத்தவங்களை அந்த செடியில் கை வைக்க விடக்கூடாது. அது ஒரு விஷயம் இருக்குது. மருதாணி செடின்னா நம்ம ப நம்ம பராமரித்து வளர்க்குறோன்னா நம்ம தான் வளர்க்கணும். அவங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கிள்ளி கொடுக்கலாம், உடச்சி கொடுக்கலாம், தவறு கிடையாது. உருவி கொடுக்கக்கூடாது. எப்பயுமே கொஞ்சம் காம்பாக கே உடச்சி உடச்சி இந்தாங்க நீங்கள் போய் உருவிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், மருதாணி செடி வச்சவங்க வீடு இந்த மாதிரிலாம் பயன்படுத்திட்டு வந்திருந்தீங்கன்னா ஒரு வீட்டில் பூஜை பண்ண அன்னைக்கு அந்த மருதாணி யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அதில் பூக்கிற பூவை எடுத்துகிட்டு போய் சாமிக்கு சூடலாம், வைக்கலாம், தலையில் வைக்கக்கூடாது, பூஜை அறையில் வைக்கலாம் மருதாணி செடியை, பூவை. இந்த மாதிரிலாம் செய்யாதவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் ஒரு சில நிகழ்வுகள் நடந் நடந்திருக்கும். இல்லைன்னா அது ஒரு நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இப்போ நம்ம எப்படி வேப்ப மரத்தை வச்சா அதுக்கு ஒரு மஞ்சளும் குங்குமம் வச்சு நம்ம வணங்குறோமோ அதே மாதிரி மருதாணி செடியும் அதே ஈக்குவல் தான். அதே மாதிரி மாதுளம்பழம் செடியும் அதே மாதிரி ஈக்குவல் தான். அதே மாதிரி இப்போ வீடான வீட்டில் நம்ம வீடு இருக்குது, நம்மளுக்கு இடமே இல்லை, கொஞ்சமாக தான் வாசப்படியில் இடம் இருக்குதுமா, அந்த இடத்துல ஒரு செடியாவது வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு செடியாவது இருக்கணும் வீடான வீட்டில். செடிகள் என்பது கண்டிப்பாக வைத்து நம்ம பராமரித்து வந்தோம்னா ரொம்ப நல்லது நம்மளுக்கு வீட்டுக்கு. அந்த பச்சையாக வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஒரு பச்சை நிறம் நமக்கு தோன்றுச்சுன்னா அதில் முக்கியமாக நம்ம முதல்ல இப்போ இப்போ நிறைய பேர் வாஸ்து செடின்னு சொல்லிட்டு மூங்கில் செடியை வைக்கிறாங்க. இன்னொரு செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மணி பிளான்ட் என்பது எல்லார் வீட்லேயும் இப்போ வைக்கிறாங்க. எல்லார் வீட்லேயும் அது ஒரு நம்பிக்கை. எல்லாரும் நினச்சிக்கிறோம் அது வெளிநாட்டு செடி, அந்த செடியை கொண்டு வந்து நம்ம குரோட்டன்ஸ் வகையை சார்ந்ததுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது இப்படி கிடையவே கிடையாது. நம்மளுடைய சித்தர்கள் பயன்படுத்திய செடியில் ஒன்று தான் அந்த மணி பிளான்ட் என்பது. மணி என்பது மணி அப்படின்னு இங்கிலீஷில் அது வந்துடுச்சே தவிர மற்றபடி மணி பிளான்ட் என்பது அது நம்மளுடைய சித்தர்கள்லாம் நம்மளுடைய காலத்தில் சாஸ்திரங்கள் குறிப்பிட்டிருக்குது. அந்த மணி பிளான்ட்டை மலைகளில் முளைஞ்சி கிடக்குமா அப்படி. அப்போ அந்த செடி அது அது வச்சா அது நம்மளுக்கு நல்ல ஒரு பண விருத்தியை கொடுக்கும். அது பேர்லேயே மணி இருக்குது அப்படின்றதுக்காக மணி பிளான்ட்டை வீட்டில் வச்சு நம்பிக்கையோடு நம்ம வளர்க்குறோம். மணி பிளான்ட்டு தழைச்சி வளர்ந்தாலே நம்ம வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லது நடக்குதுன்னு நம்மளே நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். அதே மாதிரி கற்பூரவள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கற்பூரவள்ளி செடி கூட தழைச்சி வளர்ந்துன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வீட்டில், அந்த வீட்டுக்கு பணவரவு நன்றாக இருக்க போகிறதுன்னு அர்த்தம். அதை பராமரித்து நம்ம வளர்த்துக்கிட்டு வரணும். அதுக்குரிய தண்ணியை ஊற்றணும். அதற்குரிய இந்த வெங்காயம்லாம் தோல்லாம் த போட்டு வைக்கிறீங்களா, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றினா கூட ரொம்ப அருமையாக வளரும். சரி, இப்போ நம்ம நிலைவாசப்படியில் எந்த செடியை எந்த பக்கம் வச்சு வளர்த்தா ரொம்ப நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, மணி பிளான்ட் செடி எந்த திசையில், நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. நான் மணி பிளான்ட்டை எங்கெங்கே வேணோ வச்சுருக்கேம்மா எங்கள் வீட்டில், ஆனால் ஒரு வறட்சியான ஒரு நிலைமை இருக்கிற மாதிரி தானே இருக்குது, பணத்துக்கு கஷ்டமாக தானே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நான் சொல்கிறத என்னென்னா, மண்ஜாடியில் மணி பிளான்ட்டை வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு வளர்க்க, தண்ணியில் நீங்கள் போட்டு மணி பிளான்ட்டை வளர்க்குறீங்கன்னா அது நீங்கள் சும்மா பிள்ளைங்க படிக்கிற டேபிள் அந்த மாதிரி இடத்துல, நம்மளுடைய சாப்பிட்ற டேபிளில் கூட நடுவில் ஒரு சின்ன பாட்டிலில் தண்ணி போட்டு ஒரே ஒரு மணி பிளான்ட்டை போட்டிங்கன்னா கூட செம்மையாக வளரும். அதுவும் ரொம்ப நல்ல விஷயந்தான். அதை விட இன்னொரு விஷயம், மண் ஜாடி எடுத்துக்கோங்க. அந்த மண் ஜாடியில் அந்த மணி பிளான்ட்டை நட்டுடுங்க. இப்போ நீங்கள் வாசப்படி உள்ளே நுழைய போகிறீங்க, நம்ம நிற்கிறோம், வாசப்படியை பார்த்து நிற்கும் பொழுது வலது புறத்தில் இந்த மணி பிளான்ட்டை வச்சுருங்க. அதில் ஒரு நூல் கட்டி நம்ம வாசப்படி இருக்குது இல்லைங்களா, அந்த வாசப்படியில் கட்டி விட்டுருங்க. அந்த இடத்துல எப்படியும் கண்டிப்பாக மாலை மாட்டுறதுக்குன்னு ஒரு ஆணியோ இல்லை கொக்கியோ ஏதோ ஒன்று அடிச்சிருப்பாங்க. அந்த கொக்கியில் ஒரு நூல் கட்டி அதில் கட்டி விட்டுருங்க. அந்த மணி பிளான்ட்டை அதில் சுற்றி விட்டுருங்க. அது மேலே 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 சுற்றி சுற்றி மேலே வளர வளர என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பண வரவு கூடும், கடனே இருக்காது. கடன் கடன் என்பதே இருக்காது. கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தீர ஆரம்பிக்கும். இந்த செடியை நீங்கள் வச்சு வாசப்படியில், அதுவும் நம்ம வந்து உள்ளே நுழையும் போது வலது புறம், இப்போ நீங்கள் வெளியே வரும்போது இடது புறம், எந்த வாசலாக இருந்தாலும் சரி தான், தெற்கு பார்த்த வாசலாக இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்த வாசலாக இருந்தாலும் சரி, கிழக்கு மேற்கு எந்த வாசலாக இருந்தாலும் நம்ம உள்ளே நுழையும் போது வடக்கு பார் சாரி வலது கை பக்கம் அந்த ஜாடியை நீங்கள் வச்சிருங்க.
அதில் முக்கியமாக ஒரு பொருளை நான் போடுன்னு போடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? அதுதான் அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மணி பிளான்ட்டு எல்லோரும் தான் வைக்கிறாங்க, எல்லாரும் பணக்காரங்களாக இருக்கிறாங்கன்னு நினைக்க முடியாது இல்லைங்களா? சின்ன ஒரு ஏழை வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் ஒரு மணி பிளான்ட்டை இந்த மாதிரி ஒரு பராமரிச்சு பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் உங்கள் வீடு பசுமையான வீடாக இருக்கும். ரொம்ப அருமையான, கடனே இருக்காது, வறுமையே வாழ்க்கையில் வராது. அந்த மாதிரி ஒரு ஒரு சூட்சமம் தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன் உங்களுக்கு. மணி பிளான்ட்டை நம்ம நட்டுட்டு வச்சிடுறோம், நல்லா அழகாக அது வருது. இப்போது லைட்டாவது வெயில் அந்த இடத்துல படுற, இப்போ உங்கள் வீட்டுக்கு படலை, அந்த இடத்துல வெயில் படலைன்னா கொஞ்சமாவது அதை எடுத்து அந்த செடியை எடுத்து வெயிலில் கொஞ்சம் நேரம், ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள், மல்ல மாதத்தில் ஒரு நாள் வெயிலில் வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த இடத்த வைங்க, நல்லா இருக்கும். அந்த செடி கொஞ்சம் கூட வாடாது. ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, பூஜை அறையில் நான் மணி பிளான்ட் வச்சுருந்தேம்மா, அது வாடி அப்படியே வதங்கி போச்சு, மனசு கஷ்டமாக இருக்குதுமான். அது இதுதான் காரணம். கொஞ்சமாவது அது வெயிலில் கொஞ்சம் வச்சிங்கன்னா அருமையாக வரும். வேறு செடி வாங்கி வெயிலில் கொஞ்சம் நேரம் காட்டிட்டு வச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சுருங்க அந்த செடியை. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் கூட வைக்கலாம். ஆனால் மணி பிளான்ட்டுக்கு இது ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்கள் வலதுபுறம் நம்ம வீட்டு வாசப்படியில் வலதுபுறம் நீங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு பணப்பிரச்சனை என்பதே இல்லாமல் போகும். கடன் வராது, கடனே வராது, வாழ்க்கைக்கு வறுமையே இருக்காது. எப்போதும் அது ஓரளவுக்காவது என்னவோ சொல்லுவாங்கள்ல, ரொம்ப நம்ம பணக்கார பெரிய கோடீஸ்வரனாக ஆகலைன்னா கூட ஓரளவுக்கு நம்ம கையில் பணம் காசு தங்குறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அது கூட ஒன்று என்ன போடணும்னு நான் சொல்லியிருந்தேன்னா, மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சளை கொஞ்சம், அதுவும் விரலி மஞ்சள், அந்த விரலி மஞ்சளை வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து போட்டு வச்சுருங்க ராத்திரிக்கெல்லாம். அதோடைய சத்து அது ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும் இரவு முழுவதும். அந்த மஞ்சளோடு அந்த தண்ணியோடு அப்படியே எடுத்துகிட்டு போய் அந்த செடியில் போடுங்க. ஒரு நாள் நீங்கள் போட்டால் கூட போதுங்க. நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ ஒரு பண விருத்தி நம்மளுக்கு அபிவிருத்தி காமிக்கும். அதே மாதிரி அடிக்கடி போடணும்னு அவசியம் இல்லை. மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்து தூவி விடலாம், பொட்டு வைக்கலாம், மஞ்சள் குங்குமம் வைங்க. ஏன் நம்ம ஒரு நம்பிக்கைப்படுவோமே, இந்த செடி வச்சு தான் எனக்கு வாழ்க்கையில் நல்லது உண்டாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கைப்படுவோமே. நீங்கள் அதை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு நல்லதே நடக்கும், பணப்பிரச்சனை இருக்காது, நல்ல ஒரு பணக்கார வாழ்வு வாழ்வுங்க, வெற்றி நிச்சயம். இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.